வணக்கம் நண்பர்களே. பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதுமே எந்த மாநில கட்சிகளையும் எப்படி கையாண்டு எப்படி தன் வழிக்கு கொண்டு வருவது அல்லது அவர்களை பிளவுபடுத்துவது, அதன் மூலம் இதெல்லாம் அரசியல் நியாயம், அரசியல் தர்மம் என்று அவர்கள் உள்ளார்ந்த ஒரு சித்தாந்தத்தை வைத்துக்கொண்டு செயல்படுவதாகத்தான் நான் நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் எளிய மொழியில் சொல்வதென்றால், தனக்கு சரிப்பட்டு வராத எந்த கட்சியையும் வாழ விட மாட்டார்கள். ஒன்று அவர்களை அடக்குவார்கள், அல்லது விலை கொடுத்து வாங்குவார்கள், அல்லது பிளவுபடுத்துவார்கள், எந்த யுக்தியும் கையாளுவார்கள். இது அரசியல் சாணக்கியத்தனம் அல்லது அரசியல் தர்மம் என்று அவர்கள் நினைத்துக் கொள்கிறார்கள். ஆனால் இதனுடைய உண்மையான அரசியல் அறிவியல் இதை சுட்டிக்காட்டுவதில்லை. அது வேறு விஷயம், அதுக்குள் நாம் செல்லவில்லை. இப்போது திமுகவிற்கு இதே போன்ற ஒரு ஸ்ட்ராட்டஜியை தான் பாரதிய ஜனதா கட்சி எடுத்திருக்கிறதா நான் நினைக்கிறேன். என்ன ஸ்ட்ராட்டஜி அது? அதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோக்கள் வந்து சேரும். தொடர்ந்து வீடியோக்கள் பாருங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தா. சரி, இப்போ விஷயத்துக்குள்ளே வரேன். எடுத்திருக்கிற ஸ்ட்ராட்டஜி அதிமுகவை எளிதாக உடைக்க முடிஞ்சது. காரணம், அவர்கள் தலைமை பண்பில் இதுக்கு முன்னாடி இருந்த ஆளுமைகளால் அவர்கள் ஆளப்பட்டார்கள். அவர்கள் தன்னிச்சையாக செயல்பட அனுமதிக்கப்படாத ஒரு அடிமைகள் போல இருந்திருக்கிறார்கள். அதனால் அவர்களை கவர்ந்து இழுப்பது, உடைப்பது அல்லது அவர்களை பயமுறுத்துவது, எதிர்காலம் குறித்த கவலை அச்சங்களை உண்டு பண்ணுவது என்று அதிமுகவை சீர்குலைத்து விட்டார்கள். அது மீண்டும் அந்த அதிமுக தகுந்த காரணங்களால் ஒன்றிணைவதற்கு சற்று காலம் பிடிக்கும். அதுவரை அதை விமர்சனம் செய்யாமல் விடுவதுதான் நல்லது. ஆனால் திமுகவிற்கு அப்படி ஒரு கட்டமைப்பு அல்ல. அதுக்கு வந்து நீண்ட நெடிய காலமாக கருணாநிதி காலத்திலிருந்தே கட்சியில் இருக்கிறவங்க நிறைய இருக்காங்க. துரைமுருகன், பொன்முடி, இன்னும் மற்றும் செல்வ வச்சுங்களேன், ஐ. பெரியசாமி, திண்டுக்கல், இப்படி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பன்னீர்செல்வம், கடலூர், இப்படி ஒவ்வொரு மாவட்டத்திலுமே ஒவ்வொரு பெரிய தலைகள் இருக்காங்க. இவங்களெல்லாம் ஏதோ ஒரு காரணத்தினால், நான் ஏதோ ஒரு காரணத்தினால் என்பதை எந்த காரணம்னாலும் வச்சுக்கோங்க, திமுகவில் எங்கேயுமே அத்துமீறாமல் அடங்கி இருக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம், வாய்ப்பு, ஒரு சூழல், ஒரு வரம் திமுகவுக்கு இருந்திருக்கிறது, இருக்கிறது. அதைத்தான் அவர்கள் உடைக்கிறார்கள். அந்த விசுவாசத்தை உடைப்பது என்பது அத்தனை எளிதல்ல. விசுவாசத்திற்கு எதிராக நீங்கள் பணத்தை ஆயுதமாக வைத்தால் அது விலை போகாது. ஏன்னா விசுவாசம் அந்த மாதிரி ஒரு குணம் இல்லை, அந்த தன்மையுள்ள ஒரு குணம். அப்போ இப்போ விசுவாசத்தினால இவங்களை வந்து வேறு எதனாலையும் உடைக்க முடியாது. அப்போ என்ன பண்ணலாம்? நிச்சயமாக இவர்கள் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்திருப்பார்கள், அல்ல சேர்ப்பதற்கு தூண்டப்பட்டிருப்பார்கள். அவர்களுக்காக இல்லாவிட்டாலும் கட்சிக்காக, கட்சி நிதிக்காகவாது இவர்கள் செயல்பட்டு தான் ஆக வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருப்பார்கள். இந்த ஸ்ட்ராட்டஜியை எடுத்து தான் ஒவ்வொருத்தரையாக உடைக்குது. அதில் முதல்ல சிக்கினவர் இருக்கையில் நல்ல பலமாக பணபலத்தோடு இருக்கிறது யார்? அதிக விசுவாசியாக ரொம்ப நாள் இருக்கிறது யார்? துரைமுருகன். குறி வைங்க. துரைமுருகன் குறி வச்சா அவர் எனக்கு என்னன்னு போயிடுவார், அல்லது அவர் சமாளிக்கிற வழி அவருக்கு தெரியும். ஆனால் அவர் மகனுக்கு அதுதான் இரு மடங்கு வலியை கொடுக்கும் என்பதை நன்றாக உணர்ந்து கொண்டார்கள். முதல் செய்தியை கொடுத்து பார்க்கும் பொழுதே அவருடைய ரியாக்ஷன், அவர் எவ்வளோ துடிச்சு போய் எங்கெல்லாம் கான்டாக்ட் பண்ணுறான்ற பார்த்துட்டு அந்த ரூட்டை எடுத்துட்டாங்க. இப்போ அந்த ரூட்டில் போனால் தொடர்ந்து தாக்குவதன் மூலமாக அவரை மனநிலையை குலைப்பது அல்லது வேறு முடிவுகளுக்கு அவரை தள்ளிவிடுவது, இதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அந்த அஜெண்டாவில், அந்த ஹிடன் அஜெண்டா. இப்போ அவங்க அந்த ஸ்ட்ராட்டஜியில் எடுத்ததுனால இதில் அவர்கள் எடுத்த அந்த ஸ்ட்ராட்டஜி கொஞ்சம் பலன் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறது. என்ன பலன்? இப்போது மகனுக்கு என்பதால் அவர் அதிகம் துடிக்கிறார். மகனும் அப்பாவை சாடுகிறார், நீங்கள் உங்களால் தான் பிரச்சனை, நீங்கள் போய் மணல் பிரச்சனைகள் நிறைய மாட்டிக்கிட்டீங்க மணல் விவகாரத்தில், அதனால் என்ன பிடிக்கிறாங்க அப்படின்னு. இது நிச்சயம் மணல் விவகாரம் அவரை குறிவைக்கும். இந்த அமலாக்கத்துறையினுடைய 2019 பதியப்பட்ட அந்த வழக்கினுடைய விசாரணை பையனை குறிவைக்கும். அப்பாவும் பையனும் ஒரே நேரத்தில் டார்கெட் பண்ணாங்கன்னா யாரோ ஒருத்தர் வந்து இதில் மாறி தான் ஆகணும் அல்லது சரண்டர் ஆகணும், அமைதியாவது இருக்கணும் குறைஞ்சபட்சம், தேர்தல் பிரச்சாரம் பண்ணாமல், தேர்தலுக்கு கட்சிக்கு நிதி கொடுக்காம. ஏன்னா பெரும் கொண்ட நிதி யார் சேர்த்து கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்து அந்த லிஸ்ட் எடுத்து தான் அடிக்கிறாங்க. அப்போ இதில் ஒன்று அவங்க அதெல்லாம் கட்சிக்கு நிதி கொடுக்க நிறுத்தணும், அல்லது அட்லீஸ்ட் வேலை செய்யாமல் இருக்கணும், அல்லது இவர்களுக்கு ஏதோ ஒரு காரணத்தை வச்சு உடச்சி வெளியே வந்து தன்னுடைய ஏக்நாத் ஷிண்டேவாக மாறணும். இதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அஜெண்டாவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன், என்னுடைய கருத்து. அப்படி இருக்கும் பட்சத்தில் இவர் ஏக்நாத் ஷிண்டேவாக மாறுவாரா என்றால் 100% மாற மாட்டார் என்று சொல்ல முடியாது. காரணம், இவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் நெருக்கடிகள் அப்படி. இவருடைய விசுவாசத்தில் எதுவும் குறையில்லாமல் இருக்கலாம். அவர் கலைஞர் மீது கொண்ட விசுவாசம், ஸ்டாலின் மீது கொண்ட பாசம் எல்லாம் இருக்கும். இத்தனை கால ஆண்டுகளும் பழகிய ஒரு நபர்கள் குடும்பங்களோடு பழகி இருக்கிறார்கள் எனும்பொழுது இந்த ஒரு பாண்டிங் இருக்கும். அந்த பாண்டிங்லாம் விட்டு கொடுக்க முடியாமல் இருக்கும். ஆனால் நிர்பந்தங்கள் வேறு மாதிரி மாறுகிறது. அப்போ ஒன்று, நீங்கள் திமுக பற்றிய ரகசியங்களை வெளியிடணும், அல்லது நீங்கள் ஏக்நாத் ஷிண்டே அப்படிங்கிற அந்த கேரக்டரை மாறணும், கட்சியை உடைக்கணும், அதுலேருந்து கொஞ்சம் ஆட்களை கொண்டு வரணும். ஸோ திமுகவை உடைப்பதற்கு முதல் ஆயுதம் துரைமுருகன் என்று தான் நான் நினைக்கிறேன். அது அவர் அப்படி மாறிடுவாரா? அவர் வெளியில், அவர் நாளைக்கே வெளியே வந்து கூட இப்போ இந்த வீடியோவுக்கு பதில் சொல்கிறேன், இந்த வீடியோ பதில் சொல்கிறதுக்கு அவர் முன் வர மாட்டார். பொதுவாக சொல்லுவார், நான் வந்து அப்படி இப்படி அவனுடைய பிறப்பை சந்தேகப்படுவேன், அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன் எனத்தையும் அவர் சொல்லுவார். ஆனால் அதில் வந்து எதுவுமே உருப்படியான பதில் இருக்காது. உருப்படியாக பதில் சொன்ன காலமும் கிடையாது. அவர் ஒரு கோமாளித்தனங்கிற அவரே ஏற்றுக்குவார். அதாவது ஒரு நளினமாக ஏதாவது பண்ணுறது, சேட்டைகள் பண்ணுறது, இது மாதிரி ஒரு மனநிலை உள்ளவர். அதனால் அவருக்கு உருப்படியான பதில் எதிர்பார்க்க முடியாது. ஏதோ தனக்கு சேர்த்த சொத்தை வந்து அடுத்த சந்ததிக்கு வச்சுட்டு போகணும்னு நினைக்கிற அளவுக்கு கொண்டிருப்பார். அட்லீஸ்ட் ஏக்நாத் ஷிண்டேவோ மாறுறாரோ இல்லையோ, கொஞ்சம் விலகி இருந்து திமுக சப்போர்ட்டை குறைப்பார். இன்னொரு காரணம், தன்னை கைவிட்டார்கள் என்ற மனப்பாங்கு, யார் திமுக தன்னை கைவிட்டு விட்டது என்ற மனப்பாங்கு துரைமுருகனுக்கு மனதில் தோன்ற ஆரம்பித்து விட்டது. ஆழமாக அது வேரூன்றி விட்டது. இப்போ அவங்க கட்சி காப்பாற்றலன்னு அப்புறம் நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கூட எங்கள் அஜெண்டாவோ அவங்களுக்கு தலையாட்டலாம். இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு திட்டமாக இருக்கும் என்று தான் நான் நினைக்கிறேன். இதனால் பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க அப்படிலாம் கிடையாது, இது அமலாக்கத்துறை சரியாக பார்த்து செய்ததுன்னா 1% கூட நம்புறதுக்கு இந்த தமிழ்நாட்டில் யாரும் தயாராக இல்லை, இந்தியாவில யாரும் தயாராக இல்லை, தமிழ்நாட்டில் எல்லாம் நம்ப மாட்டாங்க. என்ன நீங்கள் பண்ணணும்னா பண்ண வேண்டிய இடங்கள் வேறு, சும்மா ஏதாவது ஒன்று போய் பண்ணிக்கிட்டு அது அதுக்கடுத்து கோமாளித்தனம், அதை விட்டுருங்க. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வியூகத்திற்கு பலியாகும் இடத்தில் அல்லது இன்னொரு அணியை பிரித்தெடுக்கும் அவர் பாரதிய ஜனதா கட்சியில் போய் சேர முடியாது. ஆனால் இது ஒரு தனி அணியாக அல்லது தனி ஒரு இயக்கமாக ஆரம்பித்து சுயமரியாதையை காப்பாற்றுகிறேன், சுயமரியாதையோடு அங்கே இருக்க முடியவில்லை அப்படின்னு ஒரு வசனம் சொல்லிட்டு கூட துரைமுருகன் வந்து வேறு இயக்கம் ஆரம்பிக்கலாம். அந்த இயக்கத்திற்கு முழு பலமாக அந்த இயக்கம் இந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு கொடுப்பதாக கூட மாறலாம். இப்படித்தான் அவர்கள் கொல்லைப்புற வழியாக அவர் இருப்பார்கள். காரணம், இவரை நேரடியாக திமுகவை எதிர்த்து ஸ்டாலின் எதிர்த்து பேச ஆரம்பித்தால் இவருக்கும் சற்று பலவீனம் தான். அதனால் தனி இயக்கம் கண்டு அதை வேறு வழியில் இணைச்சு வேறொரு அசம்பிள், அந்த அசம்பிள் பண்ணுறதுக்கு பாரதிய ஜனதா கட்சி முயற்சி செய்கிறது. இதற்கு பலியாவாரா துரைமுருகன்? அல்லது துரைமுருகன் வந்து ரொம்ப விசுவாசி, பையன் கூட அனுப்பிச்சு விட்டுலாம், நீ போய் பாருப்பா அப்படின்னு. இவர் அனுப்பாட்டி kathiranand வந்து அதுக்கு ரெடியாக இருப்பார். காரணம், இவர்கள் போன்று வழிதாங்கி வந்தவர் அல்ல இவர் kathiranand. யார்? துரைமுருகன் மாதிரி அடி மிதியெல்லாம் வாங்கி, அடி மிதின்னு நான் சொல்கிறது அனுபவங்கள், அத்தனை கடினமான சூழல்களை வளர்ந்தவர்கள் அல்ல kathiranand. கொஞ்சம் அமைச்சரின் மகனாகவே வாழ்ந்திருப்பார், வளர்ந்திருப்பார். அவருடைய பெருங்காலங்கள், அவருடைய வாழ்க்கையுடைய பெருங்காலங்கள் அமைச்சருடைய மகனாகவே இருந்திருப்பார். இந்த மாதிரி வழிகளெல்லாம் பார்த்து கேள்விப்பட்டிருப்பார். ஆனால் வழி தாங்கி வளர்ந்தவராக இருந்திருக்க மாட்டார் என்பதால் kathiranand விலை போக, kathiranand விலை கொடுக்கலாம், அல்லது அவர் துரைமுருகன் நிர்பந்தப்படுத்தப்படலாம். எதுவாயினும் ஒரு ஏக்நாத் ஷிண்டேவாக உருவாவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாகவே எமது கருத்து. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய வீடியோக்களுக்கு வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.